வணக்கம் மக்களே. குமரியில் இதுவரை கண்டிராத மாபெரும் இசை திருவிழா எங்க தெரியுமா? சிவந்தி ஆதித்தனார் கல்லூரி வளாகத்தில். யாருக்கு தலைமையில் தெரியுமா? தெலுங்கர் விஷால் ரெட்டி அவர்கள் தலைமையில். எந்த நாளில் தெரியுமா? மே பதினெட்டு. மே பதினெட்டு அப்படின்னு சொன்ன உடனே நம்ம நெஞ்சுக்குள்ள எல்லாம் ஒரு ஈரக்கொலை புடிக்கிற மாதிரி இருக்கா? ஈழத்தில் ஏறத்தாழ அறுபது ஆண்டுகளாக தங்களுடைய தாய் நிலத்தை எதிரிகளின் பிடியிலிருந்து மீட்பதற்காக முப்பது ஆண்டுகள் அமைதி வழியிலும், அதற்கு அந்த அமைதி வழி அத்தனையும் சீர்குலைக்கப்பட்ட பிறகு ஆயுதமேந்தி போராடி களத்தில் நின்ற மா வீரர்களை கொன்று ஒழித்த நாள். மாவீரர்கள் மட்டுமல்ல, அந்த நிலத்தில் வசித்த அத்தனை மக்களையும் முள்ளிவாய்க்கால் என்கிற மண்ணில் வரவழைத்து அத்தனை பேரையும் அழித்தொழித்த நாள். அந்த நாளில் இதுவரைக்கும் அந்த படுகொலை செய்யப்பட்ட மக்களுக்காக நீதி கூட கிடைக்கப்படவில்லை. கொன்னவங்க யாரு? இதே திராவிடமும் இதே இந்தியமும் இருபத்தி ஒரு நாடுகளின் துணையோட கொன்று ஒழித்தாங்க தங்களுடைய உரிமை கேட்டு போராடின மக்களை, தமிழர்கள் என்கிற ஒரே காரணத்துக்காக. அதற்காக பதினைந்து ஆண்டுகளாக நீதி வேண்டி போராடி நிற்கிறோம். இன்னும் நீதி கிடைக்கல. ஒவ்வொரு ஆண்டும் தமிழர்கள் வீழ்த்தப்பட்ட அந்த நாளை ஈன எழுச்சி நாளாக நாங்கள் அனுசரித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் எங்க நிலத்துக்குள்ளாடி, எங்க தாய் மண்ணுக்குள்ளாடி, அதன் குமரி நிலத்துல வந்து இசை திருவிழா நடத்துறீங்களா? இந்த நாள்லேருந்து மாற்றி இன்னொரு நாளில் வைங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு கோரிக்கை வச்ச பிறகும் அந்த கோரிக்கையை இங்கே செவிசாய்க்க கூட தயாராக இல்லை. இப்போதே முடிவெடுக்கக்கூடிய நேரம் வந்து விட்டது. தமிழரா திராவிடரா முடிவெடுத்து பார்த்துடலாம். எங்களை மீறி அந்த நிகழ்ச்சி நீங்கள் நடத்தி தான் பாருங்களேன், பார்ப்போமே.